திருநாவுக்கரசர் தேவாரம். திருச்சிற்றம்பலம். வென்றிலேன் புலன்கள் ஐந்தும் வென்றவர் வளாகம் தன்னுள் சென்றிலேன் அதலாலே செந்நெறி அதற்கும் சேயேன். வென்றிலேன் புலன்கள் ஐந்தும் வென்றவர் வளாகம் தன்னுள் சென்றிலேன் அதலாலே செந்நெறி அதற்கும் சேயேன். நின்றுள்ளே துளும்புகின்றேன் நீசனின் ஈசனேயோ இன்றுளேன் நாளையில்லேன் என் செய்வான் தோன்றினேனே. நின்றுள்ளேன் துளும்புகின்றேன் நீசனின் ஈசனேயோ இன்றுளேன் நாளையில்லேன் என் செய்வான் தோன்றினேனே. என் செய்வான் தோன்றினேனே. கற்றிலேன் கலைகள் ஞானம் கற்றவர் தங்களோடும் உற்றிலேன் அதலாலே உணர்வுக்கும் சேய நானேன். கற்றிலேன் கலைகள் ஞானம் கற்றவர் தங்களோடும் உற்றிலேன் அதலாலே உணர்வுக்கும் சேய நானேன். பெற்றிலேன் பெரும் தடங்கண் பேதைமார் தமக்கும் பொல்லேன் எற்றுளேன் இறைவனே நான் என் செய்வான் தோன்றினேனே. பெற்றிலேன் பெரும் தடங்கண் பேதைமார் தமக்கும் பொல்லேன் எற்றுளேன் இறைவனே நான் என் செய்வான் தோன்றினேனே. என் செய்வான் தோன்றினேனே. மாட்டினேன் மனத்தை முன்னே மறுமையை உணர மாட்டேன் மூட்டினான் முன்னை நாளே முதல்வனை வணங்க மாட்டேன். மாட்டினேன் மனத்தை முன்னே மறுமையை உணர மாட்டேன் மூட்டினான் முன்னை நாளே முதல்வனை வணங்க மாட்டேன். பாட்டினாய் போல நின்று பற்றதாம் பாவம் தன்னை ஈட்டினேன் களைய மாட்டேன் என் செய்வான் தோன்றினேனே.
பாட்டினாய் போல நின்று பற்றதாம் பாவம் தன்னை ஈட்டினேன் களைய மாட்டேன் என் செய்வான் தோன்றினேனே! என் செய்வான் தோன்றினேனே! கரை கடந்தோதம் ஏறும் கடல் விடமுண்ட கண்டன் உரை கடந்தோது நீர்மை உணர்ந்திலேனதலாலே. கரை கடந்தோதம் ஏறும் கடல் விடமுண்ட கண்டன் உரை கடந்தோது நீர்மை உணர்ந்திலேனதலாலே. அரை கிடந்தசையு நாகம் அசைப்பனே இன்ப வாழ்க்கை கிரை கடைந்துருகுகின்றேன் என் செய்வான் தோன்றினேனே! அரை கிடந்தசையும் நாகம் அசைப்பனே இன்ப வாழ்க்கைக்கு இரை கடைந்துருகுகின்றேன் என் செய்வான் தோன்றினேனே! என் செய்வான் தோன்றினேனே! செம்மை வெண்ணீறு பூசும் சிவனவன் தேவ தேவன் வெம்மை நோய் வினைகள் தீர்க்கும் விகிர்தனு கார்வம் எய்தி. செம்மை வெண்ணீறு பூசும் சிவனவன் தேவ தேவன் வெம்மை நோய் வினைகள் தீர்க்கும் விகிர்தனு கார்வம் எய்தி. அம்மை நின்றடிமை செய்ய வடிவில்ல முடிவில் வாழ்க்கைக்கு இம்மை நின்றுருகுகின்றேன் என் செய்வான் தோன்றினேனே! அம்மை நின்றடிமை செய்ய விடிவில்ல முடிவில் வாழ்க்கை இம்மை நின்றுருகுகின்றேன் என் செய்வான் தோன்றினேனே! என் செய்வான் தோன்றினேனே! பேச்சோடு பேச்சுக்கெல்லாம் பிறர் தம்மை புறமே பேச கூச்சிலேனதலாலே கொடுமையை விடுமாவோரே.
பேச்சோடு பேச்சுக்கெல்லாம் பிறர் தம்மை புறமே பேச கூச்சிலேன் ஆதலாலே கொடுமையை விடுமாறோரேன். நான் சொல்லினாலும் மூர்த்தி நன்மையை உணர மாட்டேன் ஏச்சுலே நின்று மெய்யே நின் செய்வான் தோன்றினேனே. நான் சொல்லினாலும் மூர்த்தி நன்மையை உணர மாட்டேன் ஏச்சுலே நின்று மெய்யே நின் செய்வான் தோன்றினேனே. தேசனை தேசமாகும் திருமாலோர் பங்கன் தன்னை பூசனை புனிதன் தன்னை புணரும் புண்டரிகத்தானை. தேசனை தேசமாகும் திருமாலோர் பங்கன் தன்னை பூசனை புனிதன் தன்னை புணரும் புண்டரிகத்தானை. நேசனை நெருப்பன் தன்னை நீ வஞ்சகம் தகன்ற செம்மை ஈசனை அறிய மாட்டேன் என் செய்வான் தோன்றினேனே. நேசனை நெருப்பன் தன்னை நீ வஞ்சகம் தகன்ற செம்மை ஈசனை அறிய மாட்டேன் என் செய்வான் தோன்றினேனே. விளைகின்ற வினையை நோக்கி வெண்மையை விரவி மேலும் முளைக்கின்ற வினையை போக முயல்கிலேன் இனியளவெல்லம். விளைகின்ற வினையை நோக்கி வெண்மையை விரவி மேலும் முளைக்கின்ற வினையை போக முயல்கிலேன் இயல வெல்லம். திளைக்கின்ற முடியினான் தன் திருவடி பரவ மாட்டாது இளைக்கின்ற இருமியோன்றி என் செய்வான் தோன்றினேனே. திளைக்கின்ற முடியினான் தன் திருவடி பரவ மாட்டாது இளைக்கின்றேன் இருமியோன்றி என் செய்வான் தோன்றினேனே.
விளைவறிவிலாமையாலே வேதனை குழியில் ஆழ்ந்து கலைகளுமில்லேன் எந்தாய் காமரங் கற்றுமில்லேன். விளைவறிவிலாமையாலே வேதனை குழியில் ஆழ்ந்து கலைகளுமில்லேன் எந்தாய் காமரங் கற்றுமில்லேன். தலையவிழ் கோதை நல்லார் தங்களோடின்பம் எய்த இலையனும் அல்லேன் எந்தாய் என் செய்வான் தோன்றினேனே. தலையவிழ் கோதை நல்லார் தங்களோடின்பம் எய்த இலையனும் அல்லேன் எந்தாய் என் செய்வான் தோன்றினேனே. என் செய்வான் தோன்றினேனே. வெட்டன உடையனாகி வீரத்தால் மலை எடுத்த துட்டனை துட்டு தீர்த்து சுவைபட கீதங் கேட்ட. வெட்டன உடையனாகி வீரத்தால் மலை எடுத்த துட்டனை துட்டு தீர்த்து சுவைபட கீதம் கேட்ட. அட்டமாமூர்த்தியாய ஆதியை ஓதினாலும் எட்டனை எட்ட மாட்டேன் என் செய்வான் தோன்றினேனே. அட்டமாமூர்த்தியாய ஆதியை ஓதினாலும் எட்டனை எட்ட மாட்டேன் என் செய்வான் தோன்றினேனே. என் செய்வான் தோன்றினேனே. என் செய்வான் தோன்றினேனே.
திருச்சிற்றம்பலம்.